மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கு குறைவில்லை. பிரச்சனைகளை தீர்க்கும் பரிகாரங்களுக்கும் குறைவில்லை. எத்தனை பரிகாரங்கள் இருந்தாலும் நம்முடைய பிரச்சனைக்கு எந்த பரிகாரம் தீர்வாக இருக்கும், எந்த பரிகாரத்தை பின்பற்றினால் நம்மால் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்று அலசி ஆராய்ந்து முடிவெடுப்பது அவரவர் கையில்தான் உள்ளது. குழப்பமான சூழ்நிலையில் கூட தெளிவாக சிந்திக்கும் திறமை நம்மிடம் இருந்தால் பிரச்சனையிலிருந்து சுலபமாக தப்பித்து கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை உள்ளது, அதற்கு நீங்கள் எடுக்கப் போகும் முடிவுதான் என்ன, இந்த பதிவின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகும் துளசி பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லும் என்ற நம்பிக்கையோடு சொல்லப்பட்டுள்ளது. நம்பிக்கையுள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து பயனை அடையலாம். உங்கள் வீட்டு வாஸ்து பிரச்சனையினாலோ அல்லது எதிர்மறை சக்தியினாலும் கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தியினாலும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறதா? கண் திருஷ்டியின் மூலம் பிரச்சனையா? இந்த பிரச்சனைகளை தீர்க்க 5 துளசி இலைகளை எடுத்து பித்தளை சொம்பில் இருக்கும் தண்ணீரில் போட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் 24 மணி நேரம் வைக்க வேண்டும். அதன் பின்பு அந்த தண்ணீரை எடுத்து உங்கள் வீட்டு வெளிப்பக்கத்தில், அதாவது நிலைவாசலுக்கு வெளியே உள்ள இடங்களில் அந்த தண்ணீரை தெளித்துவிட வேண்டும். அதே நீரை நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் கலந்து குளித்து வர பிரச்சனையிலிருந்து சுலபமாக விடுபடலாம். பிரச்சனை இருந்தால்தான் இதை செய்ய வேண்டும் என்று எந்த அவசியம் இல்லை. இந்த பழக்கத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை நீங்களே உணரலாம். வாரத்தில் ஒரு நாள் இந்த பரிகாரத்தை செய்தால் நல்ல பலனை பெறலாம். சில பேரது வீட்டில் ஒரு சில குழந்தைகள் மிகவும் பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு எப்படித்தான் அறிவுரையை எடுத்துச் சொன்னாலும் நம் பேச்சை கேட்கவே மாட்டார்கள். இப்படிப்பட்ட குழந்தைகளின் பெற்றோர்கள் தினந்தோறும் 3 துளசி இலைகளை எடுத்து பறவைகளுக்கு உணவாக அளிக்கலாம். குருவி துளசி இலைகளை விரும்பி சாப்பிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி தொடர்ந்து செய்து வர உங்கள் குழந்தையின் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்படுவதை உங்களால் உணர முடியும். சில பேருக்கு சுபகாரிய தடை ஏற்படும், திருமணம் நடப்பதில் தடை இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் தினந்தோறும் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி தரையில் விழுந்து நமஸ்காரம் செய்து கொள்வது நல்ல பலனை தரும். செவ்வாய்க்கிழமை அன்று 2 நெய் தீபம் ஏற்றி வைத்து துளசி செடியை வழிபட்டு வந்தால் செவ்வாய் தோஷத்தின் தாக்கம் குறைந்து கொண்டே வரும். எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய வழி உங்கள் கண்களுக்கு புலப்படும். வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லை, தடைகள் வந்து கொண்டே இருக்கின்றது என்றால் தொழிலில் முன்னேற்றம் அடைய வாரம் தோறும் வெள்ளிக்கிழமை அன்று துளசி செடிக்கு வெள்ளை நிற பால் பாயாசம் நெய்வேத்தியமாக செய்து வைத்து நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து வேண்டிக் கொண்டால் உங்கள் வியாபாரத்தில் இருக்கும் எப்படிப்பட்ட தடைக்கற்களும் படிக்கற்களாக மாறும். நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்த பால் பாயாசத்தை கன்னி பெண்களுக்கு தானமாக வழங்குவது இன்னும் சிறந்த பலனை தரும்.
சிறு குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். துளசி இலைகளை செடியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை, ஏகாதசி, துவாதசி, அமாவாசை, பௌர்ணமி, சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் வரும் இந்த நாட்களில் கட்டாயம் பறிக்கக்கூடாது.